Hi friends, good morning. Welcome to my channel Ani Life channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? வெள்ளிக்கிழமை வேலையை தொடங்கிட்டீங்க. வரலட்சுமி விரதத்தோட எல் நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். எல்லோரும் நல்ல மாதிரியாக சாமி கும்பிடுங்க. இன்றைக்கி வந்து என்னோடய வேலை தொடங்க போகுது. நேற்று தான் கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து டீ வச்சுருக்கேன். குடிச்சிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சாச்சு. அடுத்தது டீ குடிச்சிட்டு என்னோடய வேலையை தொடங்க போகிறேன். நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, என்ன செஞ்சிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், வந்துட்டாங்க. அங்கே ஒருத்தர் உட்காந்துட்ருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொருத்தராக வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்து அப்படியே பார்க்கலாம். வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். ஓகேவா? வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வேலையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. நான் வந்து மெதுவாக சாயந்தரமாக தான் செய்ய போகிறேன். மற்ற வேலையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஆறரை மணிக்கு மேலே தான் டைம் நல்லாயிருக்கு. அப்போ செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ண வாட்டி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? கொஞ்சம் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இது ஒரு டைம் நான் செஞ்சுருக்கேன். ஆனால் வந்து அது எனக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. சரி, இந்த வருஷம் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற முடிவில் நான் செய்கிறேன். அந்த அம்மா எப்படி செய், எனக்கு என்ன கொடுக்குறாங்க, என்ன என்னை காப்பாற்றுறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னமோ என் மனசுக்கு தோணிடுச்சு செய்யணுன்ட்டு, அதனால் நான் செய்கிறேன். எது நடந்தாலும் அந்த அம்மா மேலேயே பாரத்தை போடுறேன், நம்பிக்கையோடு செய்கிறேன். இதுக்கு மேலே என் குடும்பம் நல்ல மாதிரியாக வளரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் செய்கிறேன். அந்த அம்மா எனக்கு துணை இருப்பாங்கன்ற தைரியத்தில் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் பூஜை செய்கிறேன். முடிஞ்சிடுச்சு, நல்ல மாதிரியாக முடிஞ்சிச்சு. நீங்கள்லாம் முடிச்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள். பாருங்கள்
Do you have sensitive skin and gum problems? Usually, these two issues go hand in hand. New Sensodyne Sensitivity in One is a new which reduces It provides daily sensitivity
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை இப்படி தான் நான் செஞ்சுருக்கேன்.
gum health.
பிரசாதம் வந்து சுண்டல், பொங்கல், தயிர் சாதம் வச்சுருக்கேன். இங்கே வந்து இந்த கோதுமையும் வாழைப்பழமும் போட்டு அது ஒரு ஸ்வீட் செஞ்சுருக்கேன். என் சாமி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் செஞ்சிட்டிங்களான்னு சொல்லுங்கள்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் அது ரெண்டாவது முறை செய்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் ஒரு டைம் செஞ்சேன், அதுக்கப்புறம் விட்டுட்டு இருந்தேன். இது ரெண்டாவது டைம் செய்கிறேன். எப்படி இருக்குது என் பூஜைன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள்லாம் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். பாருங்கள், கோயிலில் கொடுத்தது இது. இந்த வளையல், இந்த பூவெல்லாம் பாருங்கள், தாமரைப்பூ கொடுத்தாங்க. நான் வந்து இப்போ ஆரத்தி எடுக்க போகிறேன் அம்மாவுக்கு. ஆரத்தி எடுத்துட்டு டிஸ்ட்ரிக் கழிச்சிடலாம் அம்மாவை. இருங்க ஃப்ரெண்ட்ஸ், வரேன்.
Four six पर मिस्ड कॉल दीजिए।
என் பூஜை முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், வரேன்னு இருக்காங்க. உங்கள் பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சான்னு எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? நான் சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்றதை தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நீங்கள்லாம் எப்படி செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்தி.